நுரையீரல் ஆரோக்கியம் என்பது அனைவருக்கும் மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. அந்த வகையில் மக்கள் தற்போது இயற்கை மாறுபாட்டிற்கு வேறுபட்டு செயல்பட்டு வருகின்றனர். இதனால் நுரையீரல் நோய் அதிகமான மக்களை தாக்கி வருகின்றது. மேலும் இந்த குறிப்பிட்ட தேநீர்கள் நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க உதவியாக இருக்கிறது. துளசி தேநீர். ஆயுர்வேதத்தில் வாழ்க்கையின் அமுதம் என்று கருதப்படும் துளசி தேநீர் அடாப்டோஜெனிக் மற்றும் சுவாச நன்மைகளை கொண்டுள்ளது. ஆய்வுகள் கூற்றுப்படி இது சுவாச வீக்கத்தை குறைக்கிறது, நுரையீரல் செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. மஞ்சள் தேநீர். மஞ்சள் வேர் அல்லது தூளிலிருந்து தயாரிக்கப்படும் மஞ்சள் தேநீரில் குர்குமின், ஒரு சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு முகவர் உள்ளது. ஜர்னல் ஆப் கிளினிக்கல் மெடிசினில் வெளியிடப்பட்ட ஆய்வுகள் குர்குமின் சுவாச பாதையில் வீக்கத்தை குறைக்கும் மற்றும் சிஓபிடி நோயாளிகளுக்கு நுரையீரல் செயல்பாட்டை மேம்படுத்தலாம் என்று தெரிவிக்கிறது. யூகலிப்டஸ் தேநீர். யூகலிப்டஸ் இலைகள் சினியோலின் இயற்கையான மூலமாகும். இது சளியை குறைக்கும் மற்றும் காற்றுப்பாதைகளை ஆற்றும். சான்றுகள் அடிப்படையிலான நிரப்பு மற்றும் மாற்று மருத்துவ ஆராய்ச்சி யூகலிப்டஸை சுவாச நிலைமைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக ஆதரிக்க உதவுகிறது. இஞ்சி டீ. இஞ்சி தேநீரில் உள்ள உயிரியாக்கச் சேர்மங்களில் ஜிஞ்சரால் மற்றும் ஷோகோல் ஆகியவை அடங்கும். அவை அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற விளைவுகளுடன் தொடர்புடையவை. ஒரு ஆய்வின்படி இஞ்சியின் திறனை சுவாச பாதை வீக்கத்தை குறைப்பதில் மற்றும் சுவாசத்தை மேம்படுத்த உதவுகிறது என்று சொல்லப்படுகிறது. Green tea. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகளான கேட்டசின்களை கொண்டுள்ளது. நுரையீரலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. ஒவ்வொரு நாளும் கிரீன் டீ குடிப்பது நல்ல நுரையீரல் செயல்பாடு மற்றும் நாள்பட்ட சுவாச நோய்களின் அபாயங்களை குறைக்க உதவுகிறது என்று சுவாச ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது.